குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேர் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு ராகு பகவான் 1ஆம் இடத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசியிலேயே பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் உங்களோட 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராகு பகவானுடைய காரகத்துவமே ஒரு மாயை, ஒரு பிரம்மாண்டம். உங்க மனசுல ஒரு நான் தாண்டா கிங் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுவாரு, ஒரு பேராசையை தூண்டுவாரு. பிரம்மாண்டமாக உங்களுக்கு செயல்பாடுகளை செய்யலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணா அந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு மாயையை தோற்றுவிப்பார். அப்ப நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க குணநலன்களாகட்டும், உங்களுடைய செல்ஃப் கேரக்டரிஸ்டிக்ஸா இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் உங்களுடைய அது எல்லாமே மாயை அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும். கேது பகவான் வந்து 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது உங்கள் கலத்திரஸ்தானத்தையும் உங்க கம்யூனிகேஷன், உங்க பார்ட்னர்ஷிப், இந்த மாதிரி இடங்களை வந்து தடை பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்ப மனைவியோடனான ஒரு இணக்கம் தடைப்படும், கணவனோடனான ஒரு இணக்கம் தடைப்படும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும். பார்ட்னர்ஸ்குள்ளார ஒரு பிஸ்னஸ் நான் பார்ட்னரா இருக்கேன், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? இதை வந்து இந்த இடத்துல போட்டா இப்படி லாபம் வரும், இப்படி போகும் அப்படின்னு ஐடியாலஜி எல்லாம் பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கும். பாக்கெட்ல 10 காசு இருக்காது, ஆனா பாரிஸுக்கு 10 தடவை போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் பேச்சு. அந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜி, அந்த மாயை வந்து இந்த கும்பராசி நேயர்களுக்கு தோற்றுவிக்கப்படும் ராகு கேது பயிற்சியில. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நிதானமா ஆராயணும். அது கண்டிப்பா அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஏன்னாக்கா அந்த மாதிரி ஒரு செக்டார்ல இருக்கீங்க, நீங்க ஒரு டீச்சிங்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐன்ஸ்டீன் லெவனுக்கு நீங்க யோசிப்பீங்க. நான் சொல்ற விஷயங்கள்லாம் வந்து ஐன்ஸ்டீனோட ஐடியாலஜியோட பொருந்தது பத்தியா அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ உங்க கூட வேலை பார்க்குற கொலீக்ஸ் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, உங்களை எகத்தாளமா பேசுவாங்க, இவன் என்னப்பா இப்படி பந்தா பண்றான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவாங்க. அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடயே வந்து ஒரு தடை, ஒரு பிரிவு அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்வாட் அனாலிசிஸ் மாதிரி நீங்க உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, த்ரெட்ஸ் என்னங்கிறத ஆராயணும். உங்களுடைய ஆம்பிஷன் என்ன அப்படிங்கிறத ஆராயணும். ஆராய்ஞ்சு அதற்கான விஷயங்கள்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகும்போது கண்டிப்பா அதற்கான சப்போர்ட்ஸ் கிடைக்கும். கேது பகவான் கம்யூனிகேஷன், பார்ட்னர்ஷிப், ஃப்ரெண்ட்ஸ், சொசைட்டி இந்த மாதிரியான ஒரு இடத்திற்கு, அதாவது சமுதாயம், உங்களுடைய கூட்டாளிகள், நண்பர்கள், உங்களுடைய கலத்திரம், இந்த ஸ்தானங்களுக்கு வருகும்போது அந்த இடத்துல இருந்து நீங்க சப்போர்ட் வரணும் அப்படின்னா உங்களுடைய ஐடியாலஜியை நீங்க கொஞ்சம் குறைக்கணும். எனக்கு இது தெரியல அப்படின்னு கேட்கணும். கேது வந்து எப்பவுமே தன்னைத்தானே சிறுமைப்படுத்தி கொள்ளும். இப்போ ராகு வந்து தன்னைத்தானே பிரம்மாண்டப்படுத்தி கொள்ளும். பாக்கெட்ல 10 காசு இருக்காது, பாரிஸ்க்கு 10 தடவை போயிட்டு வந்தேன்னு சொல்றது ராகு. என்கிட்ட கோடிக்கணக்கா சொத்து இருக்கும், அடுத்த வேலைக்கு நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன ஏதாவது போய் அங்க வேலை பார்த்தாதான் வர்ற காசுலதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றது கேது. அப்ப தன்னைத்தானே சிறுமைப்படுத்தி கொண்டா உங்களுக்கு மேலும் மேலும் பொருட்கள் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எவ்வளவுதான் தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு தெரியல இது எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு உங்க மனைவி கிட்டயோ, உங்க கூட்டாளிகள் கிட்டயோ, உங்க கொலீக்ஸ் கிட்டயோ, உங்க பார்ட்னர்ஸ் கிட்டயோ உங்களை சார்ந்த சமூகத்துக்கிட்டேயோ கேட்கும் பொழுது அதற்கான ஐடியாலஜிஸ் அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற ஐடியாலஜியை வச்சு ஒர்க் அவுட் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு அதற்கான பணங்கள் வர ஆரம்பிக்கும், பலாபலன்கள் வர ஆரம்பிக்கும். ஒன்றாம் இடம்ங்கிறது உங்களுடைய குணநலன்கள், நீங்க யாரு அப்படிங்கிறத பிரதிபலிக்க போறீங்க. அப்ப ராகுவோட பிரம்மாண்டம் வந்து இந்த இடத்துல கண்டிப்பா பிரதிபலிக்கும். நீங்க வந்து ஒரு ரிச்சா ஃபீல் பண்ணுவீங்க. அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான், அதெல்லாம் கெட்டதுன்னு சொல்ல முடியாது. நம்மள நம்ம நல்லா ப்ரெசென்ட் பண்ணிக்கிறது கண்டிப்பா நல்ல விஷயம்தான். மண்டக்கணம் இல்லாம மட்டும் இருந்துட்டா போதும், நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். நல்லா ப்ரெசன்டபிளா இருப்பீங்க, நல்லா ரிச்சா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு குட் ஐடியாலஜி இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொசைட்டிக்கு ப்ரொவைட் பண்ணுவீங்க. உங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாமே ஒரு யூனிக்கா இருக்கும். ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு சிந்தனையோட நீங்க இந்த சமூகத்துக்கு பிரதிபலிப்பீங்க. ஒரு நல்ல டெக்னாலஜிக்கலா இப்ப வரக்கூடிய அனைத்து டெக்னாலஜியும் உங்களுக்கு அறிஞ்சிக்க முடியும். கேதுங்கிறது ஞானக்காரகன், செவன்த் ஹவுஸுங்கிறதே கம்யூனிகேஷன். ஸோ என்னென்னலாம் புதுசு புதுசான தொழில்நுட்பங்கள் வருதோ அதெல்லாம் உங்களால கத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்கள் அமையும். மாணவர்களா இருக்கிற பட்சத்துல தொழிற்கல்வியை நீங்க பயிலும் போது கண்டிப்பா நல்ல மேம்பட்ட அறிவோட மேம்பட்ட ஞானத்தோட உங்களால கற்றுக்கொள்ள முடியும். கேது ராகு பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல கற்றல் திறனை வளர்க்கும். நிறைய நீங்க கத்துக்க போறீங்க. எதெல்லாம் உங்களால தொழில்நுட்ப ரீதியா கத்துக்க முடியுமோ எல்லாத்தையும் கத்துக்க போறீங்க. அதே சமயத்துல உங்களுடைய அந்த ஒரு கர்வமான விஷயம், உங்களை நீங்க பிரசன்ட் பண்ற விதம், நீங்க மத்தவங்கள்ட்ட பேசுற விதம், இதனால நீங்க இழக்கக்கூடிய நபர்களுடைய இது என்னன்னாக்கா கலத்திரஸ்தானம். மனைவிக்கும் உங்களுக்கும் உண்டான, கணவனுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு இணக்கம் அந்த இடத்துல தடைபடும். கும்பராசி நேயர்களுக்கு அதுல கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி கூட்டாளிகளுடனான இணக்கம் தடைபடும், அந்த இடத்துல கவனத்தை செலுத்துங்க. இந்த இடத்துல எல்லாம் நீங்க பணிவா போயிட்டீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க சொல்றதுதான் சரி அப்படின்னு பணிவா அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உறவு மேம்படும். இதுதான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கான ராகு கேது பயிற்சிக்கான பலன்கள். சோ நீங்க வந்து கவனமா பேச்சை குறைச்சு செயல்பாடை அதிகப்படுத்தும் போது கண்டிப்பான வெற்றிகளை அடையலாம். இது ஒரு பொதுவான பலன்தான். சுய ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எந்த ஸ்தானத்துல எந்த வீட்டுல இருக்காங்க, உங்களுக்கு இப்ப எந்த தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து பண்ணக்கூடிய பலன்கள் தான் வந்து உங்களுக்கு 100% தெளிவான பலன்களா இருக்கும். ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னாக்கா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.